இந்த இனிமையான காலை பொழுதை எனக்கு கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நான் மிகவும் நன்றி உணர்வை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு மற்றொரு நாளை இனிமையாக வழங்கிய இந்த பிரபஞ்சத்திற்கு நான் மிகவும் நன்றி சொல்கிறேன். என்னை சுற்றி அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்து காணப்படுகிறது. prapanjam என்னிடம் அளவற்ற அமைதியையும் அளவற்ற மகிழ்ச்சியையும் அளவற்ற அன்பையும் தினம் தினம் என்னுடன் கொண்டு வந்து சேர்க்கிறது என நான் உணர்கிறேன். நான் பேராற்றல் பெற்று மகிழ்ச்சி மற்றும் சந்தோஷத்துடன் இருக்கிறேன். என்னை சுற்றி நல்லதொரு மனிதர்கள் எல்லாம் அன்பானவர்கள் அதிகம் இருக்கிறார்கள் என நான் உணர்கிறேன். அவர்களை ஈர்த்து என்னிடம் கொண்டு வந்து வந்த இந்த பிரபஞ்சத்திற்கு நான் மிகவும் நன்றி கூறுகிறேன். நான் அனைவரிடம் மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் அரவணைப்பு கொண்டும் இருக்கிறேன். prapanjam என்னுடனே என் உள்ளுக்குள் இருந்து என்னை இயக்கிக் கொண்டிருக்கிறது என நான் நம்பிக்கை அடைகிறேன். பிரபஞ்சமே என்னை தினம் தினம் வழிநடத்தி கொண்டு சென்று கொண்டிருக்கிறது என நான் முழுவதும் நம்புகிறேன். நாம் என்னை நினைத்தால் எதை நினைத்தாலும் இந்த prapanjam நமக்கு நிகழ்த்தி கொடுத்துவிடும் என நான் மிகவும் நம்பிக்கையுடன் பிரபஞ்சத்திடம் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். ஒரு நாள் எனக்கு prapanjam நான் வேண்டியதை நிறைவேற்றி கொடுக்கும் என முழுவதுமாக நம்பிக்கையுடன் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நான் கேட்கும் அனைத்து காரியங்களையும் நிறைவேற்றி கொடுக்க prapanjam எனக்கு கொடுத்திருக்கிற காலத்தை நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன். அந்த காலம் prapanjam என் கூடவே அது பயணம் செய்ய நான் உணர்கிறேன். பிரபஞ்சமே, நான் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் என் கூடவே எல்லா சூழ்நிலைகளிலும் நீங்கள் என் கூடவே இருந்து அதை நிறைவேற்றி கொடுப்பீராக. prapanjam காட்டுதல் வழிகளில் நான் பயணித்து கொண்டிருக்கிறேன். என் திட்டம் யாவும் பிரபஞ்சத்திலிருந்து போடும் திட்டம். அவ்வழியில் நான் பயணித்து கொண்டிருக்கிறேன். பிரபஞ்சமே, என்னை நல்வழிப்படுத்துவீராக. பிரபஞ்சத்திற்கு நன்றி, பிரபஞ்சத்திற்கு நன்றி, பிரபஞ்சத்திற்கு நன்றி. இந்த ஆஃபர்மேஷனை தினமும் காலை எழுந்தவுடன் நீங்கள் சொல்லி சொல்லி நீங்கள் பிரபஞ்சத்திடம் முழுவதுமாக ஐக்கியமாகி விடுவீர்கள். நீங்கள் எதை கேட்கிறீர்களோ அதை உங்களுக்கு கொடுக்க பிரபஞ்சத்திற்கு மிகவும் ஆவலாக உள்ளது. நீங்கள் அதை கேட்கும் விதத்தில் அதை நிறைவேற்றி கொடுப்பதற்கு prapanjam உங்களுக்கு உதவிகரமாக இருக்கிறது.
ஆகவே நீங்கள் பிரபஞ்சத்திடம் எது வேண்டுமோ அதை தயங்காமல் ஒன்றை கேளுங்கள். அந்த வேண்டியது கிடைக்கும் வரை அந்த வேண்டுதலையே திருப்பி திருப்பி அதையே கேளுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒன்று கேட்பதை விட்டுவிட்டு
தினமும் பிரபஞ்சத்திடம் நீங்கள் கேட்க கேட்க அது உங்கள் கேள்விகளுக்கு அது பதில் கொடுக்கும். எனவே நீங்கள் பிரபஞ்சத்தை நாடுங்கள். பிரபஞ்சத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி.